என் இனிய தோழர்கள் மற்றும் தோழிகளுக்கு ஞான சித்த சேனலின் அன்பு வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறது துலா ராசி. துலா ராசி அப்படிங்கிறது அருமையான ராசி, அற்புதமான ராசி அப்படின்னே சொல்லலாம். காற்று ராசி என்பதனால எல்லாருக்கிட்டுமே ரொம்ப இனிமையாக பழகக்கூடிய ஒரு அற்புதமான ராசி அப்படின்னே சொல்லலாம். அன்புன்னா காலில் கூட விழுந்துருவாங்க. அதே மாதிரி நேர்மை தவறுனீங்க அப்படின்னா எப்படி பேசுவாங்கன்னு சொல்ல முடியாது. அந்தளவுக்கு கோபக்காரங்களும் கூட. சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால இவங்களுக்கு அழகு கலை சார்ந்த பொருள்கள் ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி துலா ராசிக்காரங்கக்கிட்ட இருக்கிற ஒரு சூப்பரான குணம், இவங்கக்கிட்ட இருக்கிற ஸ்பெஷாலிட்டியே இதுதான் அப்படின்னே சொல்லலாம். எல்லாருக்கிட்டையுமே ரொம்ப தன்மையாக பழகக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. அடுத்தவங்களுக்கு ஒரு துன்பம் வந்துடுச்சு அப்படின்னா இவங்களால தாங்கிக்கவே முடியாது. ஏழையாக இருக்கட்டும், பணக்காரனாக இருக்கட்டும், எந்த ஒரு வித்தியாசமே இந்த துளாராசி அன்பர்கள் பார்க்க மாட்டாங்க. துளி கூட ஈகோ இல்லாத எல்லாருக்கிட்டையும் பழகக்கூடியவங்க, அகம்பாவம் ஆணவம் இல்லாதவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். அதே மாதிரி நீதி தவறுனீங்க அப்படின்னா பயங்கரமாக பேசக்கூடியவங்களாகவும் இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பாங்க. இதுதான் இவங்ககிட்ட இருக்கிற இன்னும் மிக சிறப்பான ஸ்பெஷாலிட்டி அப்படின்னே சொல்லலாம். பேச்சு திறன் இவங்களுக்கு அமோகமாக இருக்கும். இவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை சந்திக்க இருக்காங்க, எல்லாமே இதெல்லாம் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். துலா ராசி அன்பர்கள் ரொம்ப சுறுசுறுப்பு கொண்டவங்க அப்படின்னே சொல்லலாம். சுறுசுறுப்புக்கு சொந்தக்காரங்கன்னு கூட இவங்கள சொல்லலாம். பாசிட்டிவாக பேசுகிறது தான் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நெகட்டிவாக அந்த இடத்துல பேசுகிறாங்க அல்லது தவறாக பேசுகிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதே மாதிரி இவங்களை பற்றி யாராவது நெகட்டிவாக பேசிட்டாங்கன்னா சும்மா இருக்க மாட்டாங்க, பயங்கரமாக பேசக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ இந்த துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய குணாதிசயமும் இந்த மாதிரி தான் இருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. துளாராசி அன்பர்களுடைய இஷ்ட தெய்வ பெயரை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. வருகின்ற நாட்களில் இந்த துளாராசி அன்பர்களுக்கு கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா பஞ்சமஸ்தானத்தில் புதன் சனி, ரண ருண ரோகஸ்தானத்தில் ராகு பகவான், சுக்கிரன் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அதே மாதிரி ரண ருண ரோகஸ்தானத்திலே பார்த்தீங்கன்னா சூரியனும் வலம் வராங்க. கலஸ்தரஸ்தானத்தில் சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் குரு, பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய், ஐனசைன போகஸ்தானத்தில் கேது என கிரக நிலைகள் வருகின்ற நாட்களில் இருக்குது. இதனால் இவங்களுடைய வாழ்க்கையில் இவங்க என்னென்ன மாற்றங்களை வருகின்ற நாட்களில் சந்திக்க இருக்காங்க, அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எந்த மாதிரியான பலன்கள் இந்த துளாராசி என்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பணம் வரது ஓரளவுக்கு திருப்திகரமாகவே இருக்கும். எதிர்பார்ப்புகள் எல்லாமே கொஞ்சம் போராடி தான் வெற்றி பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பகை பாராட்டியவங்களாம் இப்போ வந்து நட்பு கரம் நீட்டுவாங்க, கவனமாக இருந்துக்கோங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனை படிப்படியாக குறையும். எதையுமே செய்து முடிக்கணும் ஒரு சாமர்த்தியம் இந்த டைமு வரும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஒரு நபராக இனி இந்த துளாராசி அன்பர்கள் வலம் வர போகிறீங்க. வாக்கு வன்மையால் நிறைய அனுகூலமான பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும்னா வாகனம், வீடு இதற்காக கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இருக்குது. தொழிலில் வியாபாரத்தில் கூட நல்ல ஒரு வேகம், ஒரு நல்ல ஒரு சுறுசுறுப்பு இதெல்லாம் இருக்க போகுது அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் வேகமாகவும் நீங்கள் செயல்படுவீங்க. அதன் மூலிமா நிறைய லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம், தடை இதெல்லாம் வரும். இருந்தாலும் ஓரளவுக்கு பேசி நீங்கள் சரி செஞ்சிடுவீங்க. பங்குதாரர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. இல்லைன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் அப்பப்போ வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சின்ன சின்ன தடைகள், கூடுதலான உழைப்பு இதெல்லாம் போட வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த டைமு அமைந்திருக்கு. பணி நிமித்தமாக எங்கேயாவது வெளியில் பயணம் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த டைமு இந்த துளாராசி என்பர்களுக்கு அமையும். குடும்பத்தில் இருக்கிறவங்க எதையுமே வெளிக்காட்டாமல் உங்ககிட்ட பார்த்திங்கன்னா ஒரு இன்முகத்துடன் பேசுவாங்க. இந்த காலகட்டத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. பெண்களை பொறுத்தவரையிலும் மற்றவங்களுடைய விவகாரங்களில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தலையிடாமல் இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. மற்றவங்களுடைய பிரச்சனையில் நீங்கள் தலையிட்டீங்க அப்படின்னா நிறைய டென்ஷன் படுத்துகிற மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களை தேடி வரும். அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுக்கு உதவி பண்ண போய் நீங்கள் பிரச்சனையெல்லாம் மாட்டிக்க வேண்டாம். இதனால் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எதிர்காலம் பற்றிய ஒரு சிந்தனை இந்த டைம் அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். மாணவர்கள் ரொம்ப கவனமாக பாடங்களை படிக்கிறது நல்லது. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இன்னல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக படித்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மதிப்பெண் பெற்று நல்ல ஒரு மாணவராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இந்த துளாராசி மாணவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். துளாராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். எதுலேயுமே எந்த இடத்துலையுமே நியாயத்தையும் நீதியையும் நிலைநாட்டுவீங்க. அதற்காக கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். நீங்கள் அனைவராலும் விரும்பப்படுற ஒரு நபராக இனி வலம் வர போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். அதிக வேலை சுமை கொஞ்சம் இருக்கும். அதற்காக கொஞ்சம் கூடுதலாக முயற்சி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் இந்த மாத இறுதியில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது.
அதே நேரம் சின்ன சின்ன பிரச்சனைகளில் இந்த டைமு நீங்கள் தலையிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் பெரிய பிரச்சனையை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குறிப்பாக அடுத்தவங்களுடைய விஷயத்தில் நீங்கள் தலையிட வேண்டாம். அடுத்தவங்களுக்கு ஏதாவது உதவி பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் போய் நீங்களே அந்த பிரச்சனையை விலைக்கு வாங்கின மாதிரி ஆயிரும். அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் நீங்கள் தலையிட வேண்டாம். அப்படி தலையிடாமல் கொஞ்சம் தள்ளி இருக்கிறது நல்லது. அதே மாதிரி துலா ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் கொஞ்சம் ஏற்ற இறக்கமான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொருளாதாரத்தில் சின்ன சின்ன பாதிப்புகள் அப்பப்போ ஏற்பட்டாலும் கூட அதை சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை உள்ள ஒரு நபராக இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க இனிமேல் வலம் வர போகிறீங்க. புதிய தொழிலில் இந்த டைமு கால் பதிப்பீங்க. அதற்காக கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. புதிதாக தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அதிகரிக்கும். தொடங்கவும் செய்வீங்க. அதில் நல்ல லாபம் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. இருந்தாலும் அந்த தொழிலில் நல்ல அமோகமான லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. எதிர்பார்த்த அந்த சின்ன சின்ன மாற்றங்கள் வரும், சின்ன சின்ன தடைகள் வரும். எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் அதிகமாகக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. தன்னம்பிக்கை உள்ள ஒரு நபராக இனி நீங்கள் வலம் வர போறீங்க. ரொம்ப சுறுசுறுப்பாக நீங்கள் செயல்பட்டு ஒவ்வொன்றுலையும் நல்ல ஒரு லாபத்தை எதிர்பார்க்கலாம். நண்பர்கிட்ட இருந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அலுவலக சூழலில் கூட நல்ல ஒரு இணக்கமான சூழ்நிலை இந்த டைம் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சக ஊழியர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தினீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு. அக்கம் பக்கத்தில் உறவுகிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக பேசுங்க. அடுத்தவங்களுடைய பிரச்சனையில தலையிட வேண்டாம். விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா அரசு வழியில் சின்ன சின்ன சலுகைகள் இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி நீண்ட நாளாக நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம் இந்த டைமு உங்களுக்கு சாதகமாக அமையும். வெளிநாடு போகலாம் அப்படின்னு ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணுவீங்க. கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் இருக்குது. நேர் வழியிலேயே எதையும் சாதித்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான விஷயம் இந்த டைமும் உங்களுக்கு நடக்க இருக்குது அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நேர்மையை ஒரு சிலர்லாம் இந்த டைமு பாராட்டுவாங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தேடித்தரும். பொது வாழ்வில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு புகழ், பேர் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக அமையும். அதற்காக சின்ன சின்ன தடைகள் இடையில வரும். இருந்தாலும் இறுதியில் பார்த்திங்கன்னா அது உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய யோகம் இருக்குது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையணும் அப்படின்னா கோபூஜை செஞ்சுட்டு வாங்க, பசுவை வழிபட்டுட்டு வாங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி இருக்கும், சுபிட்சமும் உண்டாகும். கோபூஜை முடிந்தால் செய்யுங்க. இல்லை அப்படின்னா பசுமாட்டிற்கு ஏதாவது உணவு தானமாக வழங்கிட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும், நல்ல ஒரு முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க.
வருகின்ற நாட்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞாயிறு, வியாழன், வெள்ளி இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. உங்களுக்கு வருகின்ற நாட்களில் சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29, 30 ஆகிய தேதிகள்லாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய கோ பூஜை செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.